அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆஷாட நவராத்திரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரப்போகின்றது. வருடத்தில் நான்கு நவராத்திரிகள்: சாரதா நவராத்திரி, ஷாம்லா நவராத்திரி, வசந்த நவராத்திரி, ஆஷாட நவராத்திரி. இந்த சாரதா நவராத்திரி என்பது துர்க்கையையும் லக்ஷ்மியையும் சரஸ்வதி தேவியும் வணங்க உகந்த ராத்திரி. ஷியாம்லா நவராத்திரி என்பது அன்னை ராஜமாதங்கிக்கு உண்டான ராத்திரி. வசந்த நவராத்திரி என்பது அன்னை லலித திரிபுர சுந்தரிக்கு உண்டான ராத்திரிகள். ஆஷாட நவராத்திரி என்பது அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி அன்னை வராகி தேவியை வணங்க உகந்த ராத்திரி. இந்த ஆஷாட நவராத்திரி வழிபாட்டு பலன்கள் என்ன? தீர்க்கவே முடியாது, இனி அவ்வளவுதான் அப்படின்னு இருக்கக்கூடிய பிரச்சனை கூட இந்த ஆஷாட நவராத்திரி பூஜை செஞ்சிட்டீங்கன்னா சரியா போயிடும். இனி காப்பாற்றவே முடியாது அப்படிங்கிற சூழல்ல இருக்க குடும்பத்தை கூட இந்த ஆஷாட நவராத்திரி வழிபாடு செஞ்சீங்கன்னா அன்னை காப்பாற்றிடுவா. எதிரி தொல்லை, என்ன செய்யறது அடுத்தது அப்படின்னு தெரியாம குழப்பத்தில் இருக்கிறது, இப்படி நீங்க எந்த பிரச்சனை இருந்தாலும் சரி, குடும்ப பிரச்சனை, திருமண தடை, குழந்தை பாக்கிய தடை, தொழில் இல்லாமல் இருக்கிறது, கடனை தீர்க்க முடியாமல் இருக்கிறது, இப்படி எந்த பிரச்சனை இருந்தாலும் சரிங்க, இந்த ஆஷாட நவராத்திரி ஒன்பது நாட்களும் நாங்கள் சொல்லித்தர முறைப்படி அன்னையை வணங்கி விடுங்கள். நிச்சயமாக மிக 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 அற்புத மாற்றங்களை நீங்கள் பார்க்க போகின்றீர்கள். இந்த ஆஷாட நவராத்திரிக்கு ஒவ்வொரு நாளும் ஒரே விளக்கு, ஒரே நெய்வேத்தியம் வைத்து ரொம்ப எளிமையா எப்படி பூஜை செய்யணுங்கிறத சொல்லித்தர போறோம். அதே மாதிரி பூஜையே செய்யாம, எந்த வழிபாடும் செய்யாம, ஒருவேளை உங்கள் குடும்ப சூழ்நிலையா இருக்கலாம், உடல்நிலைய காரணமா இருக்கலாம், மாதவிலக்கு தொந்தரவா இருக்கலாம், அல்லது பொருளாதார நெருக்கடியா இருக்கலாம், பூஜையே செய்யாம எப்படி அன்னையோட அருளை பெறணும், ஒவ்வொரு நாளும் அன்னையை எப்படி வணங்கணுங்கிற சூட்சமத்தையும் உங்களோட பகிர்ந்துக்க போறேன். ஆஷாட நவராத்திரி முதல் நாள் நம்ம மகாவாராகியை வணங்கணும், இரண்டாவது நாள் சத்குமாரன வாராகியை வணங்கணும், மூன்றாவது நாள் காரிய சித்தி வாராகியை வணங்கணும், நான்காவது நாள் ரோக நிவாரண வராகியை வணங்கணும், ஐந்தாம் நாள் பஞ்சமி தேவியை வணங்க வேண்டும், ஆறாவது நாள் சந்தான வராகியாகவும், ஏழாவது நாள் தன ஆகர்ஷண வராகியாகவும், எட்டாம் நாள் வித்யா வராகியாகவும், ஒன்பதாம் நாள் சர்வசக்தி வாராகியாகவும் நாம் அன்னையை வணங்க வேண்டும். இந்த அற்புதமான வழிபாடுகள் அத்தனையும் சொல்லித் தருவதற்கு இந்த ஆண்டு ஆஷாட நவராத்திரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வாட்ஸ்அப் குழு தொடங்கிவிட்டது. வெற்றிகரமாக மூன்றாவது ஆண்டாக இந்த குழுவை நடத்துகின்றேன். சென்ற ஆண்டும் இந்த குழுவை நடத்தினேன், அதற்கு முந்தைய ஆண்டும் நடத்தினேன். இந்த ஆண்டும் ஒரு வாட்ஸ்அப் குழு அமைத்து இந்த அற்புதமான விஷயங்களை உங்களோட பகிர்ந்துக்க போறேன். வழிபாடு எப்படி செய்யணும், பூஜை செய்யாம எப்படி அன்னையின் அருளை பெறணும் அப்படிங்கிற அத்துணையும் உங்களோட பகிர்ந்து கொள்ள போகின்றேன். இந்த ஆண்டு உங்களுக்கு பிரசாதமாக நீல நிற வஸ்திரமும் மஞ்சள் தூளும் வழங்கப் போகின்றேன். சகல சௌபாக்கியத்தை தரக்கூடிய, காரிய வெற்றியை தரக்கூடிய, நீல நிற வஸ்திரம் இந்த வருடம் அன்னைக்கு சாற்றி நாங்கள் வழிபாடு செய்ய போறோம். அந்த நீல நிற வஸ்திரம் உங்களுக்கு பிரசாதமாக தரப்போகின்றேன். இந்த குழுவில் சேரக்கூடிய அத்துணை பேருக்கும் வாருங்கள். ஆஷாட நவராத்திரி வாட்ஸ்அப் குழுவுக்கு நீங்கள் வீட்டில் இருந்தபடியே மிக மிக எளிமையாக இந்த ஆஷாட நவராத்திரி பூஜையை எப்படி செய்ய வேண்டும் என்பதை தெரிந்து கொள்ள என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு அன்னை வராகி அல்லது வாராகி தேவி அல்லது ஆஷாட நவராத்திரி அப்படின்னு டைப் பண்ணி மெசேஜ் அனுப்புங்க. இந்த குழுவினுடைய பதிவு விவரங்களை தருகின்றேன். இந்த வருடம் ஆஷாட நவராத்திரி எப்ப தொடங்குது? இருபத்தி ஆறு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் நான்கு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை ஆஷாட நவராத்திரி காலமாக இருக்கின்றது. வாருங்கள், அன்னை வராகி தேவியிடம் சரணடைவோம். ஆஷாட நவராத்திரி வாட்ஸ்அப் குழுவுக்கு பதிவு செய்ய ஆஷாட நவராத்திரி அல்லது அன்னை வாராகி அப்படின்னு வாட்ஸ்அப்பில் ஒரு மெசேஜ் அனுப்புங்க. அதனுடைய பதிவு விவரங்களை தருகின்றேன். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்த மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.